சரி, அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ற டாபிக்ல பேசிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல தாட் ப்ராசஸ் கொடுத்துருக்காரு. பட் ஆனா அதை வந்து நம்ம சரியா யூஸ் பண்றதே கிடையாது. ஸோ இதுக்கு நிறைய காரணங்களும் பார்த்தோம். இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வாட்டி இது வந்து உண்மையா நடந்த சம்பவம். இந்த அதர் வேர்ல்டு என்டிட்டிஸ் அது வந்து நம்மள எந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவோம், அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ அதுக்கு ஒரு ஒரு மாஸ்டர் எனக்கு அவங்க வீட்டுல நடந்த சம்பவம் ஷேர் பண்ணாரு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு நாள் என்ன ஆச்சா, ஒரு மாஸ்டர் வீட்டுக்கு ஒருத்தரை வந்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வீட்டுல வந்து இப்போ நாலு பேர் இருக்காங்க. மூணு மூணு பேர் மாஸ்டர்ஸ், அப்புறம் அவங்களுடைய ஒய்ஃப். ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஷாப்புக்கு போயிருக்காரு. ஷாப்புக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள அந்த வீடு வந்து ரொம்ப அல்ல கொல்லோலமா இருக்கான். என்னன்னு பார்த்தா இவருடைய ஃப்ரெண்டு வந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த கூட்டிட்டு வந்த நபர் வந்து ஒரு வித்தியாசமா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காராம். அந்த இடத்துல வந்து ஃபுல்லாயுமே ஆஹ் எல்லா சாமான்ல வந்து கீழே போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் சொல்றாராம், ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னா, நாங்க வந்து ரெண்டு லட்சம் வருடமா உங்களை வந்து அடிமைப்படுத்திருக்கோம். உங்க பத்ரிஜி வந்து இப்போ எல்லாரையும் வந்து விடுவிச்சிருவாரா, அதெல்லாம் நாங்க அலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றாராம். அவங்க யா யாரு நீ யாரு அப்படின்னு கேட்டா, நாங்க நான் வந்து பிளீடியன்ஸ் கிரகத்துல இருந்து வந்திருக்கேன். ஸோ அதனால நாங்க அலோ பண்ண மாட்டோம், நாங்க உங்களை அடிமையா படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடனே இவங்க வந்து பத்ரிஜியோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே இந்த மாதிரி நடந்திருக்கு சார்னா, பத்ரிஜி வந்து உடனே அந்த ஆஹ் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உடனடியா இந்த அந்த யார் உடம்புல வந்து அந்த ஒரு அந்த எக்ஸ்டர்னல் என்டிட்டி புகுந்திருக்கோ அவரை வந்து ஒரு ஆட்டோல போட்டு கூட்டிட்டு போறாங்க உடனடியா. அப்ப பத்ரிஜி வந்து அவரை அடி அடின்னு அடிக்கிறாராம், மிதி மிதின்னு. அதாவது நார்மலா ஒருத்தர் வந்து பார்த்தா உம் குடலே வெளியே வரும், அந்த மாதிரி வந்து வயிற்றுல வயிற்றுல வந்து மிதிக்கிறாராம். பட் ஆனா அவருக்கு ஒண்ணுமே ஆகலையாம். அவர் வந்து அப்படியே பாக்குறாராம். அப்புறம் நாங்க வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் நான் வந்து மாத்திட்டே இருந்தா நீ நீ இப்படி எல்லாம் வேலை செய்வியா, நீங்க இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு அப்படியே ரொம்ப இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ஒரு தாட் கூட உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு அப்படியே அடிக்கிறாராம் பயங்கரமா. ஸோ ரொம்ப நேரம், அதாவது அப்படியே கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்து மறுபடியும் அடிக்க ஆரம்பிப்பாரு. அப்படியே ஒரு ஒன் ஹவர் கிட்ட அடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த என்டிட்டி போயிடுச்சு. ஓகே, நாங்க இனிமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு அது யார் உடம்புல இருந்துச்சோ அவரை வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாள் வந்து அது வந்து ஒரு Meditation சென்டர் அந்த பிரமிட்லயே வச்சு தியானம் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எக்ஸ்டர்னல் என்டிட்டிஸ் நம்மளுக்குள்ளேயே வீக்கா இருக்கிற சோல் சோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த வீக்கா இருக்கிற சோல்ஸ் வழியா வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தா நம்மளுக்குள்ளேயே வந்து ஒருத்தர் மட்டும் அவரு வந்து அந்த இறைவனுடைய பிளேஸ் அவருக்கு தான் வரணும் அப்படின்றதால அவர் எல்லாரையுமே மேக்சிமம் அடிமைப்படுத்தி வச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு சொல்ல போறது வந்து ஒரு ஸ்டோரி, அதாவது ஈஜிப்ட்ல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டோரி. அந்த ஹை பிரீஸ்ட், ஹையஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறவரு என்ன பண்ணுவாரா, அவருடைய வேலை என்னன்னா மக்களுக்கு வந்து கடவுள்களை பத்தி சொல்லுவாராம். அதாவது அவர் எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு புனித கோயிலோ ஏதாவது ஒண்ணு கட்டிக்கிட்டே இருப்பாரு. சோ அதுக்கு வந்து நிறைய அடிமைகளை வச்சிருப்பாங்க. பட் ஆனா இவரு அந்த ஹை பிரீஸ்ட் அப்படின்றவரு என்ன பண்ணுவாரா, அவருக்கு டைரக்டா வந்து அடிமைகளை பண்ண மாட்டாரு. அங்கதான் வந்து பேரோ அப்படின்ற ஒருத்தர், அதாவது பேரோனா நம்மளுடைய மொழியில ராஜா அப்படின்னு வச்சுக்கலாம். சோ அந்த பேரோ அப்படின்றவர் வந்து அந்த ராஜாவை வந்து கிங்கை வந்து அவரு நியமிக்கிறாரு. பட் ஆனா இங்க வந்து எல்லாருக்குமே என்ன தெரியும்னா அந்த பேரோ தான் வந்து ஆட்சியில இருக்காரு அப்படின்னு. பட் ஆனா உண்மையிலேயே வந்து அந்த பேரோவை கண்ட்ரோல் பண்றது அந்த ஹை பிரிஸ்டா இருக்காரு. சோ இந்த ஹை பிரிஸ்ட் வந்து நிறைய கொடுமையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்பாரு. அது வந்து டைரக்டா பண்ண மாட்டாரு, இந்த பேரோ வழியா, அதாவது அந்த ராஜா வழியா பண்ணிட்டு இருப்பாரு. சோ மக்களுக்கெல்லாம் எப்படி சித்திரீகரிக்கப்படும் அப்படின்னா அந்த ஹை பிரிஸ்ட் வந்து எல்லாரும் இறைவனுடைய ஒரு பகுதியா பார்ப்பாங்க, இறைவனாவே பார்ப்பாங்க. அந்த பேரோ வந்து இறைவனுக்கும் இவங்களுக்கும் நடுவுல வராரு அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. சோ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த ஹை பிரிஸ்ட் ஹை பிரிஸ்ட் எப்பயுமே வந்து ஒரு உயர்ந்த ஆசனத்துல, அதாவது ஒரு சின்ன மலை கிரியேட் பண்ணப்பட்ட, நேச்சுரலா கிடையாது, மக்களால கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு மலை மேல அந்த கிரானைட் எல்லாம் போட்டிருக்கு, நல்ல கலர் கலரா, அதுக்கு மேல அவர் உட்காந்துருக்காரு.
அங்க வந்து மக்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அங்க அந்த சீன் எப்படி இருக்குன்னா, ஒரு ரெண்டு லைன்ல வந்து எல்லாரும் கல்லு தூக்கிட்டு வராங்க. ஒவ்வொரு கல்லுமே ரெண்டு டன் எடை உள்ள கல்லு. ஸோ அதை வந்து எல்லாருமே தூக்கிட்டு வராங்க. இந்த கல்லு தூக்கிட்டு வந்து அந்த கட்டட பணியில ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து மேல இருந்து பாக்குறாரு. இவருக்கு திடீர்னு சந்தேகம் வருது. அந்த பேரா என்ன பண்றாருன்னா, அந்த அந்த கட்டட பணியை மேற்பார்வை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ அங்க எப்படி இருக்கும்னா, பத்து அடிமைகளுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு, அவங்க வந்து இவங்களை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அடிமைகள் வந்து சாதாரணமா இருக்க மாட்டாங்க. சங்கிலி போட்டு ரொம்ப ஒரு வெயிட்டான இரும்பு சங்கிலி போட்டுட்டு அவங்க முதுகு மேல சுமந்துக்கிட்டே வருவாங்க எல்லாமே. ஸோ இப்படிதான் வந்து அப்போ அந்த கட்டடங்கள்லாம் நிறைய பிரமிட்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் இந்த அடிமைகளை வச்சுதான் கட்டியிருக்காங்க. ஹை பிரீஸ்ட் வந்து அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இவங்களை யாருக்காவது வந்து மாற்று கரு கருத்துப்பாடு இருக்கா, அதாவது யாராவது வந்து ஏதாவது ஒரு புரட்சி செய்வாங்களா இல்லையா அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமோட இருக்காரு. சோ அதனால வந்து அவர் என்ன பண்றாருன்னா, இந்த அடிமை மாதிரியே ஒரு வேஷம் போட்டுட்டு அங்க வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு சொல்றாரு, நான் வந்து உனக்கு இந்த சிக்னல் கொடுப்பேன், அப்ப என்னை வந்து இந்த அடிமைகள்ல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு. சரின்னு எல்லாமே ஓகே. இவர் வந்து அந்த அடிமையாவே போயிடுறாரு. ஸோ இவருக்கு அப்போ ஒரு அறுபது வயசு அப்படி இருக்கும். ஸோ அதுல வந்து எல்லார்கிட்டயும் பேசுறாரு. எல்லாரும் சாதாரணமா தான் இருக்காங்க. பட் ஆனா ஒரே ஒருத்தர், ஒரு யங் பாய், ஒரு இருபது வயசு இருக்கும். அந்த பையன் மட்டும் என்ன சொல்றாருன்னா, சோ இந்த ஹை பிரிஸ்ட் வந்து இப்ப அடிமை வேஷத்துல இருக்காரு. அவர் வந்து இந்த பையன் கிட்ட கொஞ்சம் நெருக்கமா மூவ் பண்றாரு. அந்த பையன் பக்கத்துலயே தூங்குறது, அந்த பையன் கூட ஒரு சாதாரணமான பேச்சுவார்த்தை நட நடத்துவது. அப்படி மூணாவது நாள் ஆஹ் என்ன பண்றாருன்னா, ஆஹ் ஏ பையன் நீ வந்து என்னமோ பிளான் போட்டுட்டு இருக்க, அது என்னன்னு சொல்லு அப்படின்னா, கண்டிப்பா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வந்து விடிவு காலம் வரும். ஆஹ் அப்படியா, எனக்கும் வருமா, எனக்கு வயசா போச்சுப்பா, உண்மையிலேயே விடிவு காலம் வருமானா, ஆமா கண்டிப்பா வரும். அப்ப என்னதான் உன் பிளான் அப்படின்னா, இப்போ இந்த வின்டர், இந்த குளிர்காலத்துல வந்து இவங்க வந்து யுத்தத்துக்கு போறாங்க, இந்த ராஜா வந்து யுத்தத்துக்கு போறாரு. சோ அப்போ எல்லா செக்யூரிட்டியும் வந்து வெளியே போயிடுவாங்க. இங்க வந்து ரொம்ப கம்மியான செக்யூரிட்டி தான் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொ ஒவ்வொருத்தருமே, அதாவது பத்து பேருக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த செக்யூரிட்டி கார்டை நம்ம பத்து பேரும் சேர்ந்து, நம்ம கிட்ட பிளஸ் இந்த இரும்பு சங்கிலியா இருக்கு, இந்த இரும்பு சங்கிலியால தாக்குனா அவங்க வந்து நம்மளை வீழ் வீழ்த்திடலாம், இங்க இருந்து தப்பிச்சு நம்ம எல்லாரும் போயிடலாம் அப்படின்னாரு. ஆஹ் நம்ம வந்து எம்ஜிஆர் திரைப்படத்துல எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, அதாவது ஒரு ஊரை போயிட்டு ஆஹ் அந்த ஊரை ஜெயிச்சுட்டு அங்க இருந்து அடிமைகளை கொண்டு வந்து இவங்களுக்கு தேவையான கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரிதான் அப்போ அந்த ஈஜிப்ட்லயும் நடந்துட்டு இருக்கு. தூரமா இருக்கிற எல்லா ஊர்ல இருந்தும் அடிமைகளை கொண்டு வந்துட்டு அவங்கள வந்து துன்புறுத்தி வேலை வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ பட் ஆனா இந்த ஹை பிரிஸ்டுக்கு வந்து சடனா ஒரு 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 திங் ஒரு தாட் ப்ராசஸ் வந்து வருது. ஆஹ் இப்படியே போனா இவங்க நினைச்ச மாதிரி பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே போயிடுவாங்களே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாரு. அவர் ஃபுல்லா அந்த நைட் ஃபுல்லா அவரும் யோசிச்சுட்டே இருப்பாரு. அவருக்கு வந்து தூக்கமே வராது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில வந்து அந்த செக்யூரிட்டியை வந்து போயிட்டு சொல்லுவாரு, என்னை விடுவிச்சிடுப்பா அப்படின்ட்டு. இவங்க சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு இவர் வந்து விடுவிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில இவர் நல்லா குளிச்சு எது நார்மலா வந்து அந்த சிம்ஹாசன சிம்ஹாசனத்துல உட்கார்றாரு அந்த ஹை பிரிஸ்ட். ஸோ அப்போ அவர் வந்து அந்த பேரோ கிட்ட சொல்றாரா, இனிமே நம்ம வந்து அடிமைகளே வேண்டாப்பா, அடிமைகளை நம்ம விடுவிச்சிடலாம் அப்படின்றாரா. அப்போ அந்த பேரோ சொல்றாரு, அவங்க அவங்கள விடுவிச்சுட்டா ரொம்ப கஷ்டமாயிடும் இல்லையா, அப்புறம் நம்மளுக்கு இந்த வேலையில யார் செய்வாங்க அப்படின்னா, எனக்கு அதுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கு, அதை நம்ம செயல்படுத்தலாம், இது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றாரு. அது என்ன ஐடியா அப்படின்னா, இனிமே யாரெல்லாம் ஒரு கல்லு கொண்டு வருவாங்களோ அவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் இலவசமா நாங்க கொடுப்போம். ஒரு கல்லு கொண்டு வந்தா ஒரு கோல்டு காயின், ரெண்டு கல்லு கொண்டு வந்தா ரெண்டு கோல்டு காயின் அப்படின்னு வரோம். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு என்னன்னா, இனிமே வந்து அடிமைகளே கிடையாது, உங்க யாருக்குமே வந்து இந்த சங்கிலி எல்லாம் எதுவுமே கிடையாது, நீங்க எல்லாருமே ஃப்ரீயா உங்க இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் நீங்க இருக்கலாம், உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஒரு வீடு அமைச்சுக்கலாம். உடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இனிமே சங்கிலி கிடையாது, அவங்களும் குடும்பம் அப்படின்னு நல்ல வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு. ஸோ அடுத்த நாள்ல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து அவசர அவசரமா வந்து ஆஹ் அந்த கல்லு கொண்டு வந்து கடகடன்னு ஃபாஸ்டா கடகடன்னு வந்து கொண்டு வந்து அங்க கொடுத்துட்டு தங்க நாணயத்தை வாங்கிட்டு போறாங்களாம். ஸோ ஒரு சில பேர் வந்து ரெண்டு ரெண்டு கல்லு கூட ஒரே வாட்டி கொண்டு வராங்க. ஸோ அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து வண்டி கண்டுபிடிக்கிறாரு. அந்த வண்டியில வந்து நிறைய கல்லை வந்து தூக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி விதவிதமா வந்து அவங்க எவ்வளவு அதிகமான கல்களை சுமந்துட்டு போகணுமோ அவ்வளோ அதிகமா சுமந்துட்டு போயிட்டு அவ்வளோ அதிகமா தங்க நாணயங்களை கொண்டு வராங்க. ஸோ இதுதான் வந்து கரன்சியோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்டா சொல்றாங்க. ஸோ கரன்சி வந்து இப்படிதான் அடிமைகளை வந்து விடுவிக்கிறதுக்காக அந்த கரன்சியை ஈஜிப்ட்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஈஜிப்ட்ல வந்து இப்ப கூட வந்து அந்த பிரமிட்ஸ் பக்கத்துல வந்து அங்க ஒர்க் பண்ண எல்லாரையும் வந்து அவங்களுக்கும் மம்மிஸ் வச்சிருக்காங்க. அந்த மம்மிஸ் எல்லாம் தோண்டி பார்த்தா அவங்க வந்து ரொம்ப நிறைய சுமைகளை சுமந்து கஷ்டப்பட்டு இறந்த மாதிரி அவங்க காமிக்கிறாங்க. ஸோ அந்த ஹை பிரீஸ்ட் அப்படியே தான் இன்னைக்கும், அதாவது இன்னைக்கும் மறுபடியும் மறுபடியும் ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கும் வந்து அவர் இருக்காரு. அவருடைய கண்ட்ரோல்ல தான் இந்த உலகமே இருக்கு. அவர் சொல்றபடிதான் நடக்கும். நாம எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் நீங்க நீங்க வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க என்ன மாதிரி திங்கிங் வச்சிருக்கீங்க அப்படின்னு. நாம இன்னை வரைக்கும் கூட மனிதர்கள் பத்தாயிரம் வருஷமா இன்னை வரைக்கும் கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நிறைய சம்பாதிச்சுட்டா நம்ம வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம், நிறைய எவ்வளவு அதிகமா நம்ம சம்பாதிக்கிறோமோ அவ்வளவு நல்ல வீடு, நிறைய சொத்து சேர்த்துட்டா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அந்த உண்மையான நிம்மதி யாருக்குமே கிடைக்கிறதே கிடையாது. சோ இந்த தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சமா வருது. பட் ஆனா அதுவும் வந்து வெளி உலக டிஸ்டர்பன்சஸால நம்மளுக்கு வந்து நாம எனக்கு காசு வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னா கூட நம்ம சுத்தி இருக்கிறவங்க வந்து நம்ம காசு கொடுக்கலன்னா நம்மள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு சங்கிலி மட்டும்தான் கிடையாது, பட் ஆனா ஒரு அடிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய தாட் ப்ராசஸ் முழுவதுமாகவே எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுடைய அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வர்றதுக்காக தான் இருக்கு. நீங்க ஒரு தியானம் பண்ணாலுமே, அதாவது Freedom அப்படின்றோம் இல்லையா, அந்த Freedom, ரெசரக்ஷன், முக்தி, மோட்சம், இது எல்லாமே வந்து உண்மையிலேயே ஏதோ வேற ஒரு சொர்க்கத்துக்கோ அப்படி போறதுக்காக கிடையாது. இந்த அடிமையான வாழ்க்கையில இருந்து வெளியே வர்றதுக்கு தான் மாஸ்டர்ஸ். ஸோ இந்த நிறைய ஸ்டோரிஸை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எல்லாமே நம்ம வந்து உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு நம்மளோட இன்னர்ல போயிட்டு நம்மளுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு டிவைன் திங்கிங் வந்தா கூட நம்மளுடைய பிசிக்கல் வேர்ல்டை பார்த்துட்டு அதை வந்து பிசிக்கல் திங்கிங்க்கு நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். நம்ம சொன்னோம் இல்லையா, டூ தௌசண்ட் சிக்ஸ்ல வந்து நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ அந்த மாற்றங்கள் வழியா வந்து அந்த ஹை பிரீஸ்ட் அவங்களுக்கே வந்து நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டாரு. நாங்க கிரியேட் பண்ண சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டம் மாத்துறது. நாங்களாம் நினைச்சாலுமே அந்த சிஸ்டத்தை மாத்த முடியாது. ஏன்னா இவர் கிரியேட் பண்ண அந்த பண புழக்கம் வந்து இவருக்கே ரொம்ப அது எதிரியா மாறி இருக்கு. இவரே அதுல இருந்துட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா அவர் வாழ்ந்துட்டாரு. சோ அதனால அதுல வந்து வெளியே வர முடியல அவரால. சோ அதனால எல்லாருமே வந்து இந்த சுழற்சியில சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்கோம் நாம. ஏன்னா நம்ம உலகத்துல வந்து எல்லா விஷயத்துக்குமே பணம் அப்படின்றது தேவையா இருக்கு. சி உங்களுடைய தாட் ப்ராசஸ்ல வந்து நீங்க எது நினைச்சாலுமே நடக்கும் இல்லையா? இது வந்து நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரியுது. ஒரே ஒரு ஹை பிரிஸ்ட் நினைச்சது இந்த உலகத்திலேயே அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாரு, அடிமைப்படுத்திட்டாரு. அப்போ நீங்க வந்து இங்க யாராவது ஒருத்தர் அப்படின்னு நினைச்சா கூட, அதாவது எல்லாருமே வந்து அமைதியான அழகான வாழ்க்கையை வாழணும், இயற்கையோட ஒன்றிணைச்சு இறைவனுடைய சக்தியை உள்ள வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நாம நினைச்சா இவங்களை விட நம்மளுடைய பவர் அதிகமா இருக்கும். ஸோ இப்படி நம்ம தாட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணணும். ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு ஜென்ரேஷனா கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறைய பண்ணாங்க. அறுபது வயசு வரைக்கும், அதாவது அவங்களுடைய முக்கியமான வயசு இல்லையா, அறுபது வயசு வரைக்குமே அவங்க வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சு, எதுக்காக அப்படின்னா அறுபது வயசு அப்புறம் பென்ஷன் வரும் அப்படின்ட்டு. அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப கசப்பா இருந்துட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு பேரலிசிஸ் ஸ்ட்ரோக்கு, அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், நிறைய பேருக்கு கேன்சர் கூட இருக்கு. இவங்க வந்து வீட்டுல அவைலபிலிட்டி இல்லாததால அவங்க குடும்பத்திலயும் ரொம்ப மனக்கசப்பு இருக்கு. ஏன்னா இவங்க வந்து வீட்டுல இருக்க மாட்டாங்க. சாயந்தரம் வந்தது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு மணி நேரம் தான், அதுக்கப்புறம் தூங்கிடுவாங்க. மனைவிக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருமே வேலை செஞ்சுட்டாங்க, கவர்மெண்ட் ஜாப் அந்த மாதிரி செஞ்சுட்டாங்கன்னா சுத்தமா டைமே இருக்காது. அப்ப அந்த வீட்டுடைய பிரச்சனை நீங்க பாருங்க. அவங்க வந்து குழந்தைங்களுக்கு நிறைய காசு கொடுக்கலாம், சந்தோஷமான வாழ்க்கைய அவங்களால தர முடியல. அதனால நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த வருத்தம் வந்து ஆள் மனசுல இருக்கு. பிளஸ் அந்த அறுபது வயசு அவங்க வந்து அவங்களோட இளமையெல்லாம் போனாலுமே கடைசியில அவங்களுக்கு மிஞ்சறது என்னன்னா ஒரு டபுள் பெட்ரூம் வீடு, அதுக்கப்புறமா கொஞ்சமா ஆஹ் காசு, ஒரு ரிட்டையர்மெண்டான பென்ஷன், இதுதானே தவிர அந்த பென்ஷனை வச்சு ஜாலியா சுத்துற ஆரோக்கியம் கூட அவங்களுக்கு இருக்கிறது கிடையாது. இப்போ இதை விட ஒர்ஸ்டா ஐடி கம்பெனில நம்ம நம்ம வந்து இன்னமும் அதிகமா வேலை செய்யற மாதிரி, அதாவது நைட் டியூட்டி பண்றோம். இதெல்லாம் யாருக்காகனா நாம சொல்லுங்க நிம்மதியா இருக்கிறதுக்காக தானே. பட் ஆனா அந்த நிம்மதி இருக்கா? சோ அதை நோக்கிதான் நம்ம வந்து தியானம் பண்றோம் இல்லையா? சோ இந்த முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து உங்களுடைய லைஃப்லயே அனலைஸ் பண்ணுங்க. நீங்க எதுக்காக இந்த எல்லாமே நீங்க வந்து செய்றீங்க அப்படின்றது நீங்க வந்து அனலைஸ் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையோட லட்சியங்களை நீங்க சரியான விதத்துல எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ அதை வந்து நீங்க எழுதிட்டு அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க. அதை வந்து உங்க தாட்ஸை அப்ளை பண்ணுங்க. அதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே இல்லை மாஸ்டர்ஸ். பணம் அப்படின்றது ஒரு நெகட்டிவான பர்சன் மக்களை அடிமைப்படுத்துறதுக்காகவே கிரியேட் பண்ண ஒரு விஷயம். ஆனா நம்ம வாழ்க்கை அப்படின்றது இறைவன் அருளால அன்போட நம்மளுக்கு கிஃப்டா கொடுத்த ஒரு விஷயம். சோ இது ரெண்டுத்துக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. தயவு செய்து தியானத்துல வந்து நீங்க அப்ளை பண்ற தாட்ஸ் வந்து சரியான தாட்ஸா வைங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து பெனிஃபிட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். நம்ம சுத்தி இருக்கிற இடம் தான் வந்து ஸ்வர்க்கமே. இறைவனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டிவைன் எனர்ஜியோட நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்ற தாட்ஸை நம்ம வந்து நான் வச்சுக்கலாம் மாஸ்டர்ஸ்.